வார்த்தைகளும் வாக்குகளும் பொய்யாகும் போது உடைவது உறவுகள் அல்ல, உண்மையான பாசம் கொண்ட உள்ளங்களே. வாழ்க்கையின் இறுதிக்கட்டத்தை திரும்பி பார்க்கையில் முகத்தில் ஒரு புன்னகை வரக்கூடிய வகையில் வாழ்ந்துவிட்டால் போதும். உனக்காகத்தான் செய்கிறார்கள் என்று எண்ணிவிடாதே. உன் தேவை அவர்களுக்கு தேவை என்பதால் தான் செய்கிறார்கள். பிறரிடம் அன்பாயிருப்பதை விட உண்மையாயிருங்கள். அன்பை விட உண்மை ஆழமானது. உண்மையில் வீரன் யார் தெரியுமா? சண்டையே இல்லாமல் எதிரியை அடிபணியச் செய்பவன். பிறர் நம்மை பாரம் என்று நினைத்து விட்டால் நாம் தூரமாய் நிற்பதே நல்லது. இந்த உலகில் யாரும் யாருக்காகவும் இல்லை என்ற உண்மை புரிந்துவிட்டால் வாழ்வில் பல வலிகள் இல்லாமல் போய்விடும். நம் வாழ்க்கையில் ஏற்பட்ட பெரிய நல்ல மாற்றங்கள் எல்லாமே நாம் அதிகம் நேசித்த ஒன்றை இழந்த பிறகே நடந்திருக்கும். ஒன்றில் நின்று கொண்டே இன்னொன்றை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கும் பொய்யான வாழ்க்கையே மனித வாழ்க்கை. நம் ரகசியத்தை அடுத்தவர் மனதில் புதைத்தால் அது பல கிளைகளாக முளைக்கும். யாருமே ஆரம்பத்தில் இருக்கிற மாதிரி கடைசி வரை நம்ம கூட இருக்க மாட்டார்கள். எதுவுமே நிரந்தரமில்லாத இவ்வுலகில் உன் கஷ்டம் மட்டும் எப்படி நிரந்தரமாகும்? எதையும் பொறுத்து கொண்டால் நல்லவர்களாகத் தெரியும். நாம் எதிர்த்து கேள்வி கேட்டால் கெட்டவர்களாகிறோம். விழுந்தாலும் வீழ்த்தினாலும் எழுந்து நிற்க கற்றுக்கொள். 4 பேர் உன்னை தலை நிமிர்ந்து பார்க்க வேண்டுமென்றால் யாரையும் நீ திரும்பி பார்க்காதே. எதையும் தனக்கு என்று நினைக்காதவனுக்கு துன்பம் ஏற்படுவதில்லை. மனக்குழப்பம் தீர மௌனமும் தனிமையே சிறந்த வழி.